அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை என்பது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். தை மாதத்திலே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். ஆடி வெள்ளி எப்படி விசேஷமோ அதே மாதிரி தை வெள்ளி ரொம்ப விசேஷம். யாரை வணங்குவதற்கு விசேஷம் என்று சொன்னால், வெள்ளிக்கிழமைனாலே உங்களுக்கு தெரியும், அது சுக்கிரவாரம். மகாலட்சுமியை வணங்க வேண்டிய அற்புதமான ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை நாள். அதுவும் தை மாதத்திலே ரொம்ப விசேஷம். மகாலட்சுமியினுடைய பெருமையை வாயாலே சொல்ல முடியுமா என்று சொன்னால் சொல்ல முடியாது. சாஸ்திரங்களெல்லாம் எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னால், பெருமாள் பெருமையை கூட ஒரு விதமாக சொல்லிவிட முடியுமா? ஆனால் அந்த பெருமாளுடைய திருமார்பிலே அமர்ந்திருக்கக்கூடிய தாயாருடைய பெருமையை சொல்ல முடியுமா என்று சொன்னால், வேதத்தை படைத்த அந்த நான்முகனாலும் சொல்ல முடியாது, அந்த வேதம் காட்டுகின்ற பெருமாளாலும் சொல்ல முடியாது. சரி, அப்ப மகாலட்சுமியால சொல்ல முடியுமா அப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? வேற யாருக்கும் நம்ம பத்தி தெரியாட்டி போனாலும் நம்ம பத்தி நமக்காவது தெரியும் இல்லையா? அந்த மாதிரி மகாலட்சுமியாவது தன்னுடைய பெருமையை அறிந்திருப்பாளா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பதிலை சொல்லுகின்றார்கள். மகாலட்சுமியால் கூட மகாலட்சுமியினுடைய பெருமையை சொல்ல முடியாது. அப்படி என்ன, ஒரு சொல்லவே முடியாத அளவிற்கரியா என்று சொல்றோம் இல்லையா, அளவிட முடியாததாக அவளுடைய பெருமை இருக்கிறது என்பதுதான் அந்த சிறப்பு. அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உரிய நாள் இந்த வெள்ளிக்கிழமை நாள். பெருமாளை எங்க சொல்லும் பொழுதும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் சொல்வது வழக்கம். பிராட்டியை வணங்கிவிட்டால் பெருமாளை கொஞ்சம் முன்ன பின்ன கூட வணங்கலாம். ஆனால் பிராட்டியை வணங்காமல் பெருமாள் கிட்ட போனால் ஒரு காரியமும் நடக்காது. அவளுக்கு பொன்மயமான வர்ணம், மான் போல கண்கள், ஹிரண்யவண்ணா ஹரிணீம் ஸ்வர்ண ரஜத ஸ்ரஜாமன்னுட்டு அந்த வேத மந்திரம் அப்படி ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட இந்த தை வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியை வணங்க வேண்டும். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்க. விளக்கிலேயே மகாலட்சுமி வந்துடுற. இது எப்படி எப்படி பெருமாளை பார்க்கணும்னா விளக்கேற்றணும்னா முதலாழ்வார்களே விளக்கேற்றி தான் பெருமாளை பார்த்துருக்கிறாங்க. திருக்கோவலூர்ல ஒருவர் முதல் விளக்கு ஏற்றினார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்க சுட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று. அடுத்து ஒரு ஆழ்வார் பார்த்தார். அவர் அக இருளை அகற்றுவதற்காக அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்தனான் அப்படின்னுட்டு எழுதினார். ரெண்டும் ஏற்றினவொடனே பெருமாள் தெரிகிறார். பெருமாளா தெரிகிறார். முதல்ல ஆழ்வார் யாரை பார்க்கிறார்? திருக்கண்டேன் சாட்சாத் பொன்மேனி கண்டேன். அங்கே இரண்ய வர்ணாமன்ட்டு வருது இல்லையா, பொன்மேனி பார்க்கிறார். மகாலட்சுமியை பார்த்த பின்னாடி தான் தாயாரை பார்க்க. அப்போ மகாலட்சுமியினுடைய பெருமை எப்பேற்பட்ட பெருமை! அந்த மகாலட்சுமியை வணங்குவதற்கு ஏற்ற நாள் தான் இந்த தை மாதம், இந்த வெள்ளிக்கிழமை. ரொம்ப அருமையான நாள். எல்லா பெருமாள் கோயில்லையும் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா தாயாருக்கு, தாயார் தனி கோயில் நாச்சியார் இருப்பார் இல்லையா, தாயாருக்கு ஒரு திருமஞ்சனம் இருக்கும். அப்புறம் பிரகார உள் பிரகார புறப்பாடு இருக்கும். அதுல இந்த தை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த விசேஷமான திருமஞ்சனம் இருக்கும். அந்த விசேஷமான திருமஞ்சனத்தோட அந்த புறப்பாடு இருக்கும். அப்போ போய் அந்த தாயாரை சேவிச்சோம்னா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதாவது நம்ம வித்தைக்கு தனி தெய்வம், வீரத்துக்கு தனி தெய்வம் கிடையாது. எல்லா தெய்வமும் மகாலட்சுமி தாயார் தான். அதனால தான் அஷ்டலட்சுமி, வித்யாலட்சுமி, வீரலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, அத்தனை லட்சுமியும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான செல்வங்கள் நீங்காமல் நிறைந்திருக்கும். அதனால்தான் நீங்காத செல்வம் என்று ஆண்டாள் சொல்லுகின்ற அந்த செல்வமானது மகாலட்சுமி தாயாரை இந்த தை வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிலே விளக்கேற்று, இந்த விளக்கேற்றுதல்ங்கிறது ரொம்ப அபாரமான ஒரு விஷயம். தாயாரைத்தான் வணங்க வேண்டும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரியும். பெருமாளை நேரடியா பெருமாள் எப்படி இருப்பார், தாயாரோட சேர்ந்தா எப்படி இருப்பார், இதை நம்ம சொல்லலை. ராமாயணத்துல ராமனுடைய அம்பாலே அடிபட்டு விழுந்த வாலி சொல்றான், எப்பா இந்த மாதிரி மறைஞ்சிருந்து என் மேல அம்ப போட்டியே, இது தர்மமா? நீ எப்பேற்பட்ட குலத்திலே பிறந்தவன்? கொஞ்சம் கூட உங்களுடைய குலத்திலே பிறந்தவர்கள் எல்லாம் தர்மத்தை தவறாமல் ஆண்டவர்களாயிற்று. கோ இயல் தர்மம் அப்படின்னு சொல்ற. கோன்னா அரசன் இல்லையா? ஒரு குற்றமற்ற தர்மம். உங்கள் குலத்து உதித்தோரெல்லாம், உங்கள் குலத்திலே யாரெல்லாம் பிறந்தார்களோ அவர்கள் எல்லோரும் அதை தவறாமல் கடைபிடித்தவர்கள் அல்லவா? ஓவியத்தில் எழுதவண்ணா உருவத்தாய், அபாரமா நிகிரியே, ஓவியத்தில் எழுதவண்ணா உருவத்தாய், அது உன்னுடைய குலத்துக்கு உடமையன்றோ? கோயியல் தர்மமெல்லாம் உன் குலத்துக்கு உரியதன்றோ? ஓவியத்தில் எழுதவண்ணா உருவத்தாய், ஆதியை ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. நீ நல்லாத்தான் இருந்த, எது வரைக்கும்? மகாலட்சுமி உன்னோட இருந்த வரைக்கும் நீ நல்லா தான் இருந்த. சீதை உன்னோட இருந்த வரைக்கும் அறத்தை பின்பற்றுபவனாகவே நீ இருந்த.
ஆனால் நீ என்றைக்கு அந்த சீதையை பிரிந்தாயோ, தனித்து நின்றாயோ, தர்மத்தை மறந்தாயே, உன்னுடைய கருணையை மறந்தாயே அப்படின்னு சொல்றார். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸ்ரீ சப்தத்தோட ஸ்ரீமன் நாராயணனாக இருக்கும் பொழுது அவனுடைய பெருமை எல்லையற்றதாக இருக்கும், அருள் கொண்டதாக இருக்கும், மன்னிப்பு வழங்குவதாக இருக்கும், எல்லோரையும் காப்பதற்க காப்பதா காப்பதாக இருக்கும். அவ்வளவு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் மகாலட்சுமியை முதலில் வணங்கிவிட்டு பிறகு பெருமாளை வணங்க வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு கோயிலில் போனாலும் சரி, நீங்கள் வீட்டிலேயே விளக்கு வச்சாலும் சரி, மனம் உருகி அன்று மகாலட்சுமியை வணங்குங்கள். அப்படி வணங்கினால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அன்னைக்கு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருந்தால் போங்க, தாயாருடைய சன்னதிக்கு போங்க, திருமஞ்சன காலத்தில் கலந்து கொள்ளுங்கள். அன்னைக்கு உள் வீதி பிரகார புற புறப்பாடு இருக்கும், கலந்து கொள்ளுங்கள். அங்கே அங்கே தூப தீபங்கள் எல்லாம் காட்டும் பொழுது மனமுருகி வழிபடுங்கள். மகாலட்சுமி உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் தருவாள்.